இப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நடிகர் ஒரு ந ஒரு நடிகருடைய ரசிகராக இருப்பவர் வந்து என்னை தேட மாட்டார். நான் பலமுறை சொல்லிட்டேன், நீங்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள் என்னை தேட மாட்டார். போராட்ட களத்தில் தலைவனை தனக்கான தலைவனை தேடுகிறவர் யாரோ அவங்க தான் என்னை தேடுவாங்க. ஏதாவது ஒரு மொழி கத்துக்கிறத நாங்கள் கற்றுக்கிறோம். நீ நீ ஒன்றும் அறிவுறுத்த தேவையும் இல்லை, சொல்ல முடியல, நாங்கள் கற்றுக்கிட்டு தானே இருக்கோம். ஏதாவது ஒரு மொழி கற்றுக்குன்னு அதில் இல்லையே. யார் அவங்க தானே? இந்தியை விரும்பாத மாநிலங்கள் அவர்களை ஏற்கிற வரை இந்தி திணிக்கப்பட மாட்டாதுன்னு சொன்னது இவங்க தான், இவங்க தான். அதை நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை தம்பி, நாங்களே கற்றுக்குவோமே, எங்களுக்கு தேவைன்னா கற்றுக்குவோமே. ஏதாவது ஒரு மாநிலத்தை சண்டை போட்டால் ஏதாவது ஒரு மொழி அப்படிம்பீங்க. அதுதான் நீங்கள் ஒன்று முழுமையாக கேட்கணும், ஏதாவது சொல்லணும். இப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை ஏன் கொண்டு வர? நீ ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, தம்பி என்ன கேளுங்க, நீங்கள் தான் கேள்வி எழுப்புனீங்க, எதிர்ப்பு உள்ளவன். இந்த பாண்டேங்கிறவர் பீகாரிய பிராமணன். நீ திராவிட அரியணையில் உட்காரவே அவன் வந்து தான் உனக்கு வியூகம் வகுத்து தர வேண்டியது இருக்கு. எதுக்கு அவனை கூட்டி வர? அப்போ நான் என்ன கேட்குறேன், உனக்கு பீகார் பிராமணன் பாண்டே தான் வேணும்னா இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு பாண்டே இருக்கான் என் தம்பி, அவனை பயன்படுத்த என்ன? அங்கே இருந்து ஒரு பிராமணர் பாண்டையை கூட்டிகிட்டு வந்து நீ பிராமண எதிர்ப்புன்னு பூச்சாண்டியன்னா அவன்னா எங்களுக்கு தெரியாம போயிடும். மறுபடியும் பாருங்க, இந்த பாண்டே இந்த பிரசாந்த் கிஷோர் விட்டு இப்ப ராபின் சர்மான்னு ஒரு வட இந்தியர் வராரு இந்த தேர்தலுக்கு வேலை செய்ய. இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், ஏயா நீ வெளியூர்ல இருந்து பாண்டே சர்மாலாம் கூட்டிட்டு வர, இங்கேயே பாண்டே இருக்காரு ரங்கராஜ பாண்டே, இங்கேயே சர்மா இருக்காரு ஐயா ஹரிஹர ராஜா சர்மா, நம்ம ஐயா எச் ராஜா, அவங்கள பயன்படுத்து. நீ அந்த ஊருக்காரனோட இந்த ஊருக்காரனுக்கு விவரம் தெரியும், அவனுக்கு தெற்கும் வடக்கும் தெரியாது, முக்கு முடுக்கு தெரியாது, இவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் சொன்னது. நீங்க சீமா அப்படி சொல்லிட்டாரு, ஏய் ஒழுங்கா கேள்றா பைத்தியக்கார சொல்லி எதையாவது சொல்லணும். டீம் பார்ட்னர்னு அம்மா சொல்றாங்க. இப்ப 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 என்ன சொல்றாங்க, மொழி கொள்கையில என்னைய பெரியார் கோட்பாடுகளை எதிர்த்து நான் பேசணும்னு அவங்க நாங்க வந்து பெரியாரை நாங்களே எதிர்க்கிறோம், அவரையும் எதிர்க்கிறாருன்றாங்க. அதுக்கு சொல்ல வந்தது அது. அதனால பார்ட்னர் ஆயிடுவோம்னா இல்லை, நான் தான் போய் சொன்னோம் கைகுலுக்கி, நான் தான் டெல்லியில் ஒரு அலுவலகம் திறக்கிறேன் வாங்க திறந்து வைங்க அதெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்னா எல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நடிகர் ஒரு ந ஒரு நடிகருடைய ரசிகராக இருப்பவர் வந்து என்னை தேட மாட்டார். நான் பலமுறை சொல்லிட்டேன், நீங்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள் என்னை தேட மாட்டார். போராட்ட களத்தில் தலைவனை தனக்கான தலைவனை தேடுகிறவர் யாரோ அவங்க தான் என்னை தேடுவாங்க.
விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை போய் பேசிட்டு வேண்டியதில்லை. இப்ப தம்பி விஜய்னா அவருடைய ரசிகர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்னை பின்தொடர மாட்டாங்க. அது அவர் வேற, அது வேற. அதுக்காக போய் பயந்துக்கிட்டு பேசிட்டு இருக்க முடியாது. அது அப்ப எங்க அண்ணன் கமலஹாசன் வரும்போது கூட தான் போனாங்க. ஒவ்வொருத்தர் வரும்போதும் போவாங்க. ஆனா எனக்குன்னு இருக்கிற என்னுடைய நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாடுகளை இதுதான் சரியா இருக்கும், இதுதான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை பின்தொடருவாங்க. அதுல போட்டு குழப்பம்.